Welcome to Madurai Couple in U S A. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கேரட் அல்வா பார்க்கலாங்க. நம்ம ஒரு எல்பி கேரட் எடுத்து சீவி நம்ம இப்போ கேரட் அல்வா செய்யலாம். ஃபுட் ப்ராசர் இருக்குது, அதில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். இது பாதாம் பருப்பு. பாதாம் ஊற வச்சு இந்த கழுவி தொலி உரித்து எடுத்தாச்சுங்க. இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பாதாமை சேர்க்கறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா ஹெச்டிஎல் இருக்குது, ஒரு குட் கொலஸ்ட்ரால் இது. அதுக்கப்புறம் விட்டமின் இ நிறைய இருக்குது. அப்புறம் இது போன்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹா ஹார்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது.
எவ்வளோ பால் ஊற்ற வேணும்?
ஒரு அரை கப் டு ஒரு கப்பு ஊற்றலாம். இப்போ நம்ம நூறு கிராம் கேஷ்யூ நட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கேரட் அல்வா பண்ணுறதுக்கு முதல்ல நெய் ஊற்றிக்கலாம் பாவா. கேஷ்யூ நட்டை வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இதே நெய்யில் இந்த கேரட்டை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம்.
ஆ,
ஃபுல்லாக வதக்கிடலாம் நல்லா.
அதான் கேஷ்நட் வறுத்த நெய்யில்.
ஆமாம், இப்போ இதில் பால் ஊற்றலாம்.
ம்.
காய்ச்சிய பால் தான், நல்லா சூடு பண்ண பாலை இதில் ஊற்றி விட்டுலாம்.
ஆ
இந்த பால்லையே இது வெந்துடும். இதில் வேகட்டும்.
ஆ
இன்னும் நம்ம வந்து இதில் சர்க்கரை பாவு, சர்க்கரை வெள்ள க வெல்லத்தை வந்து பக்கத்தில் காய்ச்சி அதை வடிகட்டியும் ஊற்றலாம். எங்க இருங்க, நான் தொடச்சிக்கிறேன். நம்ம கேரவனில் கேரட் அல்வா முத முதல்ல ஸ்வீட் பண்ணிட்டோம்.
ஆமாம்.
இப்போ சாப்பிட்டு சொல்லுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
வாங்க பாவா, சாப்பிட்றீங்களா?
ஆ, கொடு.
கேஷ்யூ நட்டோட சாப்பிடணும் பாவா. என்ன எப்படி பா இருக்கு? டேஸ்ட் சொல்லுங்க.
சூப்பரு.
ஆ,
சிக்ஸர் அடிச்ச மாதிரி இருக்கு.
சிக்ஸரா?
ஆ,
அவ்வளோ டேஸ்டா?
அழகா இருக்கு. அது லாஸ்ட் ஓவர்ல சிக்ஸர் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.